ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர மகாபெரிவா மகராஜி கி ஜெய். ஆன்மீக அன்பர்களே, Dharisanam Digital அன்பர்களே, நாள்தோறும் Periyava Dharisanam நிகழ்வில் பெரியவா பற்றி அறியாத, தெரியாத, புரியாத அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்தங்களை உங்களோடு சேர்ந்து ரசித்து வருகின்றோம். பெரியவா முக்காலமும் உணர்ந்த ஞானி, பெரிய வேதத்தை வளர்த்த வேத வித்து, அத்வைதத்தை பரப்பிய அற்புத திலகம். இந்த மண்ணில் தேவாரம், திருவாசகம், பிரபந்தமும் வேதத்தின் சமமாக உயர வேண்டும் என்று நினைத்த உத்தமர். இப்படி நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். அவர் எப்படி எல்லா வழிபாட்டையும் அறிந்து தெரிந்து அவங்கவுங்களுக்குரிய மரியாதை கொடுத்தார் அப்படிங்கிறத ஒரு செய்தியாக சொல்கிறேன் பாருங்க. ஒரு கார்த்திகை மாதம் பெரியவர் ஸ்ரீமடத்தில் சந்திரமௌலீஸ்வரர் பூஜையெல்லாம் முடித்து தேர்த்த பிரசாதம் கொடுத்து, உங்களுக்கு தெரியும், ஒரு மாதிரி அப்படி ரெண்டு கால் அப்படி சாய்ச்ச மாதிரி வச்சுட்டு அப்படி உட்காந்துருக்கார். ஒரு 20-25 பேர் வேன்லேருந்து அப்படி திடு திடு திடுன்னு மடத்துக்குள்ளே வந்தாங்க. டக்குன்னு மேலாளர்கிட்ட சொல்லிட்டார், ஒரு 20-25 இடைக்கால சன்னியாசி வராங்க, அவளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டுருங்கோ. ஒரு 20-25 இடைக்கால சன்னியாசி வராங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு போடுங்க. யாருடா அப்படின்னு பார்த்தா அவங்க கருப்பு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. பொதுவாக காவி ட்ரெஸ் போட்டுறவங்கள நம்ம சன்னியாசிம்போம். இவங்க ஒரு கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்காங்களே, இவர் சன்னியாசின்னு சொல்கிறாங்களே பெரியவான்னு ஒன்று இவாளுக்கு புரியல. அவெல்லாம் நெத்தி நிறைய விபூதி, குங்குமம், சந்தனம் வச்சுருந்தாங்க, மணிமாலை போட்டிருந்தாங்க, துளசி மணி மாலை, கருப்பு வேட்டி, ஊதா வேட்டி. பெரியவாளை சேவிச்சாங்க. அப்படி மடத்தை சுற்றி பார்த்தாங்க, கொண்டு போய் சாப்பாடு போட்டு அவளை அமுச்சாச்சு. அன்றைக்கி ராத்திரி அவர் சிரிச்சுக்கிட்டே பெரியவாள்கிட்ட கேட்டாலாம், மத்தியானம் வந்தவங்களெல்லாம் நீங்கள் பெரியவா பெரிய ஞானி, இடைக்கால சன்னியாசி வரா சாப்பாடு போடுங்க. இடைக்கால எல்லாரும் கருப்பு வெட்டியில் 16 பேர் கட்டியிருந்தாங்க, மிச்ச பேர் தான் ஊதா வெட்டி கட்டியிருந்தாங்க, ஏன் இடைக்கால சன்னியாசி? பெரியவா சொன்னாங்களாம், வந்தவாள்லாம் ஐயப்ப பக்தர்கள், வந்தவாள்லாம் ஐயப்ப பக்தர்கள், ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருந்தா. உனக்கு ஒன்று தெரியுமா, ஒன்று துறவரத்திலேயே மனுஷன் இருந்துடலாம், இல்லை இல்லறத்திலேயே இருந்துடலாம். இந்த இல்லறத்தில் இருந்துக்கிட்டே துறவரத்துக்கு மாறுறது இருக்கு பாரு ஒரு மண்டலம், அதை மாதிரி கொடுமையான விஷயம் எதுவும் கிடையாது. ஏன்னா காமத்தையும் கோபத்தையும் ஒரு மனுஷனால் அடக்க முடியாது. அதனால்தான் ராமாயணத்தில் வரி உண்டு, தவம் செய்பவன் தவத்தை காமமும் கோபமும் அடக்குவது போல. இந்த காமம் கோபம் ரெண்டுமே மனுஷனுக்கு அப்படி கொழுந்து விட்டு எரியும். அதை அடக்குறாங்கல்ல, அவங்க எல்லாமே இடைக்கால சன்னியாசி. அடுத்த வார்த்தை சொல்றாரு, ஒரு மண்டலம் விரதம் இருக்காங்களே, அது சாதாரண விஷயமா?
அவங்க நெய் நிரப்புறாங்கல்ல தேங்காய், அதை பார்த்துருக்கியோ? அதோடைய நுட்பம் தெரியுமோ? அதில் 3 கண்ணு இருக்கும், ஆனால் ஒரு கண்ணை தான் திறப்பாங்க. ஏன்? மனுஷன் எப்போதுமே புறக்கண்ணை தான் பார்க்குறோம், அகக்கண்ணை பார்க்குறதே இல்லை. ஒரு மண்டலம் இந்த புறக்கண்ணை மூடி அகக்கண்ணை திறக்கிறாங்க. தேங்காயினுடைய உட்புறம் எவ்வளவு வெண்மையாக இருக்கோ அது மாதிரி தன்னுடைய மனசை அவங்க மண்டல விரதத்தில் வெண்மைப்படுத்துகிறாங்க. ஏன் நெய்யை கொண்டு போய் அபிஷேகம் பண்ணுறாங்க? ஹரிஹர சுதன் விஷ்ணு சொரூபி அல்லவா, மகாலட்சுமி வாசம் செய்கிறா நெய்யில். இன்னொன்று, பாலை மோராக்கி தயிராக்கி அதை பிரித்து நெய்யாக்கி அபிஷேகம் பண்ணுறோம். பிரிகின்ற ஒன்றிலிருந்து பிரியாத ஒன்றை எடுக்கிறோம். உடம்புக்கும் உயிருக்கும் அழிவு உண்டு. இந்த பிரியிற உடம்புலேருந்து பிரியாத உயிரையும் ஆத்மாவையும் எடுத்து ஆத்ம சுத்தமாக நெய்யோடு அபிஷேகம் செய்கிறோம். அதான் பொய்யின்றி மெய்யோடு நெய். இதையெல்லாம் சொல்லிட்டு பிரம்மச்சரிய விரதம் கடைப்பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்டா. புலால் மறுத்தல் அதை விட ரொம்ப கஷ்டம். சாப்பிட்டுட்டே இருந்து அதை சாப்பிடாம இருக்கால்ல, இதையெல்லாம் விடு. வேதம் ஆகமம்லாம் அவளுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை. கண்ணப்ப நாயனார் போல கைகூப்பி அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சகல குற்றங்களை பொறுத்து காத்து ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறாளே, அதை விட ஒரு உத்தமமான மந்திரம் உண்டா? இது எல்லாத்தையும் விடு. எல்லாரும் சாமிட்டு அவன் நல்லா இருக்கணும், பொண்டாட்டி புள்ள நல்லா இருக்கணும், அக்கா தங்க நல்லா இருக்கணுமா, அவன் ஒருத்தன் தான் ஊரே நல்லா இருக்கணும்னு ஒவ்வொரு வீட்லேயும் கூட்டு பிரார்த்தனை பஜன் பண்ணுறான். அதான் இந்து சமயம். இது எல்லாத்தையும் விட நான் நாளெல்லாம் பிடியரிசி திட்டத்தை பற்றி பேசுகிறேன்னு வீட்டுக்கு வீடு அன்னதானம் போடுற ஒரே பக்தர்கள் ஐயப்ப பக்தர்கள். இவ்வளவு சிறப்பு கொண்ட அவங்க இடைக்கால சன்னியாசி இல்லையா? இடைக்கால சன்னியாசிகளே வருகன்னு சொன்னேன். கேட்டவர் கன்னத்தில் சுவாமி சரணம்னு போட்டு நமஸ்காரம் பண்ணாராம். பெரியவா பெரியவா தானே. மீண்டும் பெரியவா தரிசனத்தில் மற்றொரு செய்தியில் சந்திப்போம், சிந்திப்போம்.